Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, முயற்சியின் மகிமைன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதோட வீடியோவோட Clear Explanation video தான் இந்த வீடியோ. அது இல்லாமல் நியூவாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், என்ன கண்டென்ட்டில் வீடியோ போடுறதுன்னு தெரியலேன்னு நினைக்கிறவங்களுக்கும், ஆல்ரெடி சேனல் வச்சுருக்கேன் அதுக்கு சரியான கைட்னஸ் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கும், அனிமேஷன் சேனல் இருக்குது ஆனால் அதுக்கு ஃப்ரீ கேரக்டர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும், எனக்கு நிறைய வீடியோ ரிலேட்டடாக டவுட் இருக்குது, கமெண்டில் கேட்குறத விட வாய்ஸ் ரெக்கார்டாக கேட்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அனிமேஷன் வீடியோ க்ரியேட் பண்ண என்னென்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஸ்டோரி ரைட் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டோரி வந்து உங்களோட ஓன் ஸ்டோரியாக இருக்கணும். ஓன் ஸ்டோரியாக இல்லாமல் மற்றவங்களோட ஸ்டோரியை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா காப்பிரைட் ப்ராப்ளம் வரும். அது ஃப்யூச்சரில் உங்கள் சேனலுக்கே ப்ராப்ளமாக கூட வரலாம். நெக்ஸ்ட்டு அந்த ஸ்டோரிக்கு தகுந்த பேக்ரவுண்ட் ரெடி பண்ணிக்கோங்க. ஸ்டோரிக்கு தகுந்த கேரக்டர் ரெடி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த ஸ்டோரியில் என்னென்ன மூமெண்ட் இருக்கோ அதெல்லாம் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எடிட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஓன் ஸ்டோரி எழுத வரல அப்படின்னா நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு கைட் பண்ணுறேன். எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் எண்டில் சொல்கிறேன், நீங்கள் வீடியோ ஃபுல்லு பாருங்கள். ஸ்டோரிக்கு தகுந்த பேக்ரவுண்ட் அண்ட் இமேஜ் எப்படி எடுக்கிறதுனா, ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இமேஜ் சர்ச் மேன்னு சர்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிங்க அப்படின்னா இந்த ஆப் வரும், அதை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. Image search man app open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு வில்லேஜ் கார்ட்டூன் பேக்ரவுண்ட்னு சர்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறையா இமேஜஸ் வரும். இந்த பேக்ரவுண்டில் லேண்ட்ஸ்கேப்பில் இருக்கிறத டவுன்லோட் பண்ணிக்கோங்க. போர்ட்ரேட்டில் இருக்கிறத டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா வீடியோவுக்கு சூட் ஆகாது. அது இல்லாமல் இந்த மாதிரி வாட்டர் மார்க் இருக்கு இல்லையா, இதை வந்து டவுன்லோட் பண்ணிடாதீங்க, இது காப்பிரைட் ப்ராப்ளம் வரும். வாட்டர் மார்க் இல்லாத இமேஜை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டோரிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எந்த பேக்ரவுண்ட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன இமேஜ் வேணுமோ அதெல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுலேயே 500 ருபீஸ் நோட்னு சர்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன இமேஜ் வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கூகுளில் வந்துட்டு Background remover னு சர்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வெப்சைட் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்லோட் இமேஜ்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் 500 ருபீஸ் நோட்டு டவுன்லோட் பண்ணிங்க இல்லையா, அதை பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச்சில் IBIS பெயிண்டெக்ஸ்னு சர்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். மை கேலரின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே செகண்டாக இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் ஒரு ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டில் ஜாயின் பண்ணிங்கன்னா மெயில் சப்போர்ட் இருக்குது. டைமண்டில் ஜாயின் பண்ணிங்கன்னா mail support and Telegram support ரெண்டுமே இருக்குது. நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறனால என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் என்ன டவுட்னாலும் எங்கிட்ட கேட்டுக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு ஃப்ரீ கேரக்டரும் சென்ட் பண்ணிடுவேன். ஸ்டோரி ரைட் பண்ண வரல, அப்படின்னாலும் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ கமெண்டில் டவுட் கேட்குறத விட வாய்ஸ் ரெக்கார்டாக கேட்கும்போது இன்னும் கிளியராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேமரா மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த ஃபார்மேட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த 500 ருபீஸ் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 4 ஏரோ இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக கொண்டு வந்துச்சுட்டு இங்கே டிக் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஐ மாதிரி இருக்கு இல்லையா, இதில் செகண்டாக இருக்கிற லேயரை வந்து ஹைட் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஹைட் ஆயிரும். பண்ணதுக்கப்புறம் சேவ் பண்ணிக்கோங்க. ஏரோ இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சேவ் இமேஜ்ன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பிஎன்ஜின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு டிரான்ஸ்பரண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆன் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இங்கே ஐ மாதிரி இருக்கு இல்லையா, அதை திரும்ப கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளஸ்க்கும் இந்த கேமராவுக்கும் சென்டரில் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா டூப்ளிகேட் லேயர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. தேர்ட் லேயர் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் டூப்ளிகேட் லேயர் கொடுக்கணும். அப்போ தான் இது டூப்ளிகேட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தேர்ட் லேயரையே செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே 4 ஏரோ இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி நோட்டை வந்து கிராஸாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு திரும்பவும் ஃபோர்த் லேயரையும் சேம் அதே மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த லேயரையும் சேம் அதே மாதிரி வச்சுக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் செகண்ட் லேயரை ஹைட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த ஏரோ இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பிஎன்ஜி கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு டிரான்ஸ்பரண்ட் ஆன் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. சேவ் ஆயிரும். யூடியூப் போயிட்டு Natural Tech YouTube சேனல்னு சர்ச் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் சேனலை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் ஜாயின் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கோல்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்னோடய மெயில் ஐடி ஷோ ஆகும். அந்த மெயிலுக்கு ஹாய்னு மெயில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃப்ரீ கேரக்டர் சென்ட் பண்ணுறேன். அது இல்லாமல் வீடியோ ரிலேட்டடாக என்ன டவுட்னாலும் கேளுங்க. உங்கள் யூடியூப் சேனலுக்கு ஏதாவது கைட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். நீங்கள் டைமண்டில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நான் டைமண்டில் ஜாயின் பண்ணியிருக்கேன்னு ஒரு மெயில் பண்ணுங்கள். நான் டெலிகிராம் ஐடி கொடுக்குறேன். அது இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீ கேரக்டர் சென்ட் பண்ணுறேன். நீங்களும் என்ன டவுட்னாலும் எங்கிட்ட கேட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்டோரி ரைட் பண்ண வரல அப்படின்னாலும் நீங்கள் எங்கிட்ட கேளுங்க, நான் கைட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லென்த்தாக போகிறனால நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.